இந்த ராஜேஸ்வரியை இப்போது கடத்தி கொண்டு போய் ஒரு குடோனில் கட்டி போட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய், அதாவது விஜயை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மல்லி எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கர கோவத்தோடு இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அன்னபூர்ணியும் மல்லியும் வந்துட்டு நேராக போய் வக்கீலையும் பார்த்து பேசுகிறாங்க. இது ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கண்டிப்பாக எதனா ஒரு வழியில் விஜயை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இப்போது அரவிந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி நல்லா விசாரிக்கும் போது இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு, இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விக்ரம் சாரோட நம்பரை வந்து கொடுத்த உடனே அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அந்த ஒரு டைமில் இப்போது மல்லி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறாங்க, அந்த ராஜேஸ்வரியை பிடிச்சா எல்லாமே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் தான் ஸ்கெட்ச் போட்டு இந்த ராஜேஸ்வரியை கடத்தி கொண்டு போய் ஒரு குடோனில் அடைச்சி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கன் பாயிண்ட்ல வச்சு இங்கே பாரு, உண்மையை சொல்லு, எல்லாத்தையுமே இங்கேயே நீ கக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை சுட சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது விக்ரம் சார் வந்துட்டு நீ உண்மையை சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் உன்னை சுட்டே கொண்டு கொன்றுவேன், என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டே போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இப்போ மொத்தமாக வாக்கு மூலம் இந்த இவ வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி கொடுத்துட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க